பொன்முடி மகனை கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதியில தோற்கடிப்பதற்காக தீவிரமாக வேலை செய்யும் பாட்டாளி மக்கள் கட்சியின் தொண்டர்கள், அதை குறித்துத்தான் இந்த காணொலியில விரிவாக பார்க்க இருக்கின்றோம். பேரன்பிற்குரிய தொப்புள் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க மயிலாமூர் கார்த்தி. பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கிறோம்.
நமது சேனல் பணிகளுக்கு பங்களிக்க விரும்புவோர், வளர்ச்சிக்கு உதவ விரும்புவோர் கீழே கொடுக்கப்பட்டுள்ள ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் எண்ணில் தங்கள் பங்களிப்பை அளிக்கலாம்.
வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் திமுக அமைச்சர்களுடைய வாரிசுகள் பலரும் களமிறங்குறாங்க. சென்ற தேர்தலில் களமிறங்கின துரைமுருகன் அவர்களுடைய மகன் கதிரானந்த் அவர்களும், கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதியில பொன்முடி அவருடைய மகன் பொன் கௌதம சிகாமணியும் போட்டியிடுவாங்கன்னு உறுதியாகவே நம்பப்படுது. அது மட்டும் இல்லாம திருச்சியில கே ஒரு பையன் அருண், ஏவாவேலு அவருடைய மகன் கம்பன் திருவண்ணாமலையில, பன்னீர்செல்வம் அவருடைய மகன் MRKP கதிரவனுக்கு வாய்ப்பு தராங்களான்னு பார்ப்போம் கடலூர்ல. இதெல்லாம் எதிர்பார்க்கக்கூடிய வாரிசுகள். கனிமொழியும் வாரிசு தான், ஆனா அதுல சேர்க்க மாட்டாங்க, அது அவங்களுடைய குடும்ப சொத்து மாதிரின்னு வச்சுக்கிங்களா. இவர்கள்லாம் இறங்குறாங்க. இந்த 5 பேர்ல அதிமுக்கியமா இவர் டெபாசிட் இழக்கணும்னு தொகுதி மக்களை விரும்பக்கூடிய ஒரு வேட்பாளர் யாருன்னா நம்ம பொன் கௌதம சிகாமணி தான். கள்ளக்குறிச்சியில கண்டிப்பா அவர் மண்ணை கவுவார்னு தொகுதி மக்கள் பரவலாவே சொல்றாங்க. இதை குறித்து அந்த தொகுதி மக்கள்கிட்ட நம்ம விசாரிச்சோம். விசாரிக்கிறப்ப கிடைத்த தகவல் இதுதான். இவரை தோற்கடிக்கணும்னு வன்னிய சமுதாய மக்களும் பறையர் சமுதாய மக்களும் ஒன்றுபட்டு விரும்புறாங்களாம். என்னங்க காரணம், என்ன சொல்றீங்க அப்படின்னு விசாரிச்சா, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, சேலம் இந்த 3 மாவட்டங்களையும் கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதி பறந்து விரிந்து இருக்குங்க. இந்த 3 தொகுதியிலுமே பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய சமுதாய மக்கள்னா வன்னியரும் பறையர் சமுதாய மக்களும் தான். இந்த 2 சமுதாய மக்களையும் மோத விட்டு அதன் மூலியமாக குளிர் காஞ்சி ஒரு அரசியல் லாபம் தேடுறாரு பொன்முடி அப்படின்ற குற்றச்சாட்டை அவர் வெளிப்படையாக வைக்கிறாங்க. பொன்முடியோடைய வன்னியர் விரோதம் நம்ம இயல்பா தெரிஞ்சதுதான். வன்னியர்களுக்கு கிடைக்க இருந்த அமைச்சர் பதவி தான் இவர் தட்டி பறிச்சுட்டு வந்தாருன்னு அவரே அவர் வாயால சொன்ன பேட்டி எல்லாமே கூட இருக்கு. அது மட்டும் இல்லாம கடந்த ஆண்டுகள் எல்லாம் நீங்க சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்ல, பல நிகழ்வுகள் இருக்கு. நம்ம மக்களுக்கு தான் புத்தி வரணும். அதை தாண்டி பறையர் சமுதாய மக்களையுமே ஒரு பறையர் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு ஊராட்சி மன்ற தலைவரை பொதுவெளியில அமைச்சர் பொன்முடி மரியாதை குறைவா பேசுறாரு என்கின்ற குற்றச்சாட்டை அவர்கள் வெளிப்படையாகவே வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம நாங்க என்னங்க, நாங்க தாயா பிள்ளையா தானே இருந்தோம், எங்களுக்குள்ளார ஏன் இவர் சிண்டு முடிகிறாரு அப்படி என்பதையும் பறையர் சமுதாய மக்கள் வன்னியர் சமுதாய மக்களோட இவர் எங்களை மோத விடுறாரு என்ற குற்றச்சாட்டையுமே வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம பொன் கௌதம் சிகாமணி போன 5 வருஷத்துல தொகுதி பக்கமே எட்டி பார்க்கலையா. எங்க அப்பா அமைச்சரா இருக்கிறாரு, நம்மளுக்கு என்னங்க கவலை, காசு கொடுத்து ஓட்டு வாங்கிடலாம் அப்படி என்கின்ற நிலைப்பாட்டிலேயே அவரு இருந்துட்டார். இத்தனைக்கும் போன வாட்டிலாம் அவருக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துருந்தாங்க. தேமுதிக சார்பா LK Sudhish அவர்கள் தான் நின்று இருந்தார். மிகப்பெரிய வெற்றியை பொன் கௌதம சிகாமணிக்கு கொடுத்திருந்தாங்க. கொடுத்து அந்த தொகுதி மக்கள் படாத பாடுபட்டுட்டாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி சார்பா அந்த தொகுதியினுடைய பொறுப்பாளராக தருமபுரியை சேர்ந்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய இளைஞரணி செயலாளர் திரு செந்தில் அவர்களை நாடாளுமன்ற பொறுப்பாளராக மருத்துவர் ஐயா அவர்கள் நியமிச்சிருந்தாங்க.
தொகுதி பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டது முதல் செந்தில் அவர்கள் தொகுதியில் இருக்கக்கூடிய அத்தனை பகுதிகளுக்கும் பயணம் மேற்கொண்டு அந்த தொகுதியில ஒரு கட்டமைப்பை உருவாக்கி வச்சிருக்கிறார். கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதி 3 மாவட்டங்களை பறந்து விரிந்திருக்கு. அந்த மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலர்கள் அத்தனை பேருமே திறம்பட செயல்படக்கூடியவர்களா இருக்கிறாங்க. அவர்கள் அத்தனை பேரும் பாட்டாளி மக்கள் கட்சியினர் ஒருங்கிணைச்சு வச்சிருக்கிறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியினர் இப்படியே தீவிரமான பிரச்சாரத்துல ஈடுபட்டாங்களாம். இந்த தொகுதியில நம்ம நிக்கிறோம், நம்ம தான் நிக்கிறோம், அப்படி நம்ம நிக்கலனாலும் மருத்துவர் ஐயா அவர்கள் யாரை வேட்பாளராக காட்டுறாங்களோ அவர்களை ஜெயிக்க வைக்கிறோம், இவரை டெபாசிட் இழக்க வைக்கிறோம், அப்பதான் இவருக்கு புத்தி வரும், பொன்முடி திருந்துவாரு, பொன்முடிக்கு புத்தி புகட்டணும் இந்த தேர்தலில் அப்படின்னு பாட்டாளி மக்கள் கட்சியினர் தீவிரமா களமிறங்கி வேலை செய்யறாங்க. இப்படி எல்லா கணக்குகளையும் கூட்டி கழிச்சு பாக்குறப்ப பொன்முடியுடைய மகன் பொன் கௌதம சிகாமணிக்கு இந்த தேர்தலில் மிகப்பெரிய தோல்வி கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. திமுக அரசு மேல மக்கள் இயல்பாகவே வெறுப்புல இருக்கிறாங்க, திமுக அரசு மீது கோபத்துல இருக்கிறாங்க. அந்த கோபமும் கூட சேர்ந்து இவருக்கான எதிர்வினையை ஆற்றும்னு சொல்லப்படுது. இதனால திமுக சார்பா 2000 3000 கொடுப்பதற்கு கூட வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. மக்கள் கோபத்துல இருக்கிறாங்க, காசு கொடுத்தாது ஓட்டை வாங்கணும், நம்ம மேல வேற இந்த ஊழல் வழக்குனால எம்எல்ஏ பதவி எல்லாமே போய் போய் வந்துகிட்டு இருக்கு, அமைச்சர் பதவியும் அப்படிதான் தட்டி பறிக்கிறாங்க, அமைச்சராக இருக்க முடியுமானே தெரியல, இப்படி அந்த சூழ்நிலை இருக்கு. நம்ம அரசியல் எதிர்காலத்தை தக்க வச்சுக்கணும் அப்படின்னா இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஜெயிச்சாதான் உண்டு எப்படின்னா பல கணக்குகளை அவங்களும் போட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. சரி, அவங்க மட்டும்தான் கணக்கு போடுவாங்களா? வன்னியர்களுக்கு அரசியல் அறிவே இல்லாம போயிடுமா? வன்னியர்களும் கணக்கெல்லாம் போடுவாங்கல்ல, வன்னியர்களும் முடிவு பண்ணிட்டாங்க, ஏன்னா நம்ம மண்ணுடா இது, இங்க பெரும்பான்மையா இருக்கிறவன் நம்மளும் பழைய சமுதாய மக்களும் தான். விழுப்புரம் தொகுதியில இயல்பாகவே பழைய சமுதாய மக்கள் எம்பி ஆயிட போறாங்க. அப்ப கள்ளக்குறிச்சியில நம்ம தானே ஆகணும், கள்ளக்குறிச்சியில நம்ம தான் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆகணும், இவங்க யாரு நம்ம இடத்துல வந்து நிக்கிறதுக்கு அப்படின்னு அவர்களும் தீர்க்கமாகவே வேலையை தொடங்கிட்டாங்க. நிச்சயமாக இந்த தேர்தலில் பொன் கௌதம் சிகாமணி அவர்கள் தோல்வி அடைவாரு. அவருக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி.